அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் சந்தோஷமாக மன நிம்மதியோட உடல் ஆரோக்கியத்தோட இருக்கும்னு அல்லாட்ட துவா பண்ணுறேன். நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வருட ஈகை பெருநாள் வந்து நம்ம 11/4/2024 அன்று கொண்டாட போகிறோம். அதாவது ஷவ்வால் மாதத்தோட முதலாவது பிறையை வந்து நம்ம ஈதுல் ஃபித்ர், அதாவது ramalan ஈகை பெருநாளாக நம்ம கொண்டாடுறோம். இந்த தினத்தில் 2 ரக்காத் அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் விதமாக தொழுவது வாஜிப்பு, அதாவது நம்முடைய கடமை. ஈதுடைய நாளில் வந்து நம்ம செய்ய வேண்டிய சுன்னத்தான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, சுபுகுக்கு முன்னரே அதிகாலையில் எழுந்துடணும். ஷரியத்துக்கு உட்பட்ட முறையில் குளித்து புதிய ஆடைகள் அணிந்து கொள்ளணும். அதாவது அந்த புதிய ஆடைகள் அணியும் போது இந்த துவா வந்து ஓதுங்க. பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லகல் ஹம்து கமா கசஃப்தனீஹி அஸ்அலுக மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனிய லஹு வ அவுது மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிய லஹு. இதனுடைய பொருள் வந்து, அல்லாவே புகழனைத்தும் உனக்கே உரியது. இந்த உடையை நீ எனக்கு அளித்ததைப் போன்று இந்த உடையில் நின்றும் நலவையும் இன்னும் இது எதற்காக செய்யப்பட்டதோ அதனின் நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இன்னும் இதனுடைய தீங்கை விட்டும் மேலும் இது எதற்காக செய்யப்பட்டதோ அது தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவா ஓதிட்டு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை போடுங்க. வாசனை திரவியம், அதாவது அத்தர் பூசி தான் செல்லணும். இன்னும் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்டு விட்டு தான் செல்லணும். வெறும் வயிறோட தொழுகைக்கு போகக்கூடாது. இன்னும் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி சதக்கத்துல் ஃபித்ரு தொகையை வந்து நம்ம ஏழைங்கள்ட்ட கொடுத்துட்டு தான் போகணும். அதே போல் நடந்து போகிறது வந்து ரொம்பவும் சிறந்தது. ஈத் தொழுகை அன்ன வந்து ஈத்கா மைதானம் சென்று தொழுவது மிகவும் சிறந்தது. அதே போல் நாம் ஈத் தொழுகைக்கு போகும்போது ஒரு வழியாகவும் திரும்பி வரும்போது வந்து வேறொரு வழியாகவும் வரணும். ஏன் அப்படின்னா நாம் ஈத் தொழுகைக்காக போகிற பாதையில் வந்து மலக்குமார்கள் வந்து துவா பண்ணுவாங்களாம். ஒவ்வொரு பாதையிலையுமே ஒவ்வொரு மலக்குமார்கள் நின்று துவா பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். அதனால் போகும்போது வேறொரு பாதையாகவும் வரும்போது வேறொரு பாதையாகவும் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ramalan தொழுகையை தொழ நிற்கும் போது என்ன நியத் செய்யணும்னு சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். அது சொல்கிறேன். 6 தக்பீரோட ஈதுல் ஃபித்ரு வாஜிப் 2 ரக்காத் தொழுகிறேன் என்று நியத் செய்து தொழ வேண்டும். 5 வேளை தொழுகைக்கு அப்புறம் நம்ம துவா கேட்குறது எவ்வளோ சுன்னத்தான விஷயமா இருக்கோ, அதே போல் ஈத் தொழுகை தொழுத பிறகும் துவா கேட்பது அவ்வளோ ஒரு சுன்னத்தான விஷயமா இருக்குது. அதே போல் நீங்கள் தொழுதுட்டு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட முசாஃபா செய்யுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முசாஃபா செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நன்மை இருக்குது. அல்லாவே திருக்குரானில் சொல்கிறாரு, இரு முஸ்லீம்கள் முசாஃபா செய்யும் போது அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது அப்படின்னு. அப்போ அந்த ஈத்கா மைதானத்தில் இருக்கிற உங்கள்கிட்ட வந்து நீங்கள் முசாஃபா செஞ்சீங்க அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு நம்மளோட பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுது. இப்போ வாங்க அந்த முசாஃபா செய்கிற துவாவை பார்க்கலாம்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். தகபல்லல்லாஹு மின்னா வமின்கும் வ கஃபருல்லாஹு லனா வலக்கும். இதனுடைய பொருள், அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக, இன்னும் எங்களையும் உங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. ஈகை பெருநாளான ரமலான் பண்டிகையை நீங்கள் உங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நிம்மதியாக ஈகை பண்புடனோட சிறப்பாக கொண்டாட வேண்டும்னு நான் எல்லாம் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் கிட்ட நான் துவா கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.